ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே இந்த மாதிரி சக்தியும் பொன்னியும் ஜெயாவுக்கு துய்யநாதன் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்க விஷயத்தை கேள்விப்பட்டு இந்த பிரச்சனை ரொம்பவே பெருசாயிட்டு இருக்கு, அதை எப்படியாவது நம்ம கூடிய சீக்கிரம் சரி பண்ணியே ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டு சக்தி ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டு பொன்னியோட சேர்ந்து சென்னைக்கு போனது மட்டும் இல்லாம அங்க அவங்களோட ஃப்ரெண்டு மூலியமா ஒரு ஹோட்டல்ல யாருக்கும் தெரியாம தங்குறாங்க. அது மட்டும் இல்லாம சக்தி அவங்களுக்கு தெரிஞ்ச டெக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரே இடத்துல கூட்டி வச்சு அவங்க போடுற பிளானை எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே இந்த பிளானை கேட்டுட்டு கண்டிப்பா இந்த பிளான் சக்சஸ் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன, இதுல பொன்னி தான் மெயின் பார்ட்டை ப்ளே பண்ண போறாங்க. சோ பொன்னிக்கு இதுல சம்மதமான்னு கேட்டுட்டீங்களான்னு சொல்லி கேட்க உடனே பொன்னியும் என்னோட அத்தை இவ்வளவு பிரச்சனையில இருக்காங்கன்னு சொல்லி நினைக்கும் போதே எனக்கே ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னோட அத்தை மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிக்க நான் எந்த எல்லைக்குனாலும் போவேன். அது மட்டும் இல்லாம சக்தி சொல்றதை நான் கண்டிப்பா பண்ணுவேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தியும் பொன்னியை நினைச்சு எப்பவும் போலயே ரொம்பவே பெருமையா ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே பொன்னியை செம்மையா பாராட்டிட்டு அவங்க பண்ண பிளானுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம முதல்ல பொன்னியோட லுக்கவே சேஞ்ச் பண்ணி ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டு சக்தி பொன்னியை ஒரு பார்லர் கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஷாப்பிங்லாம் பண்ணி அவங்களுக்கு சூப்பரான ஒரு மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி அவங்களோட லுக்கையே ஃபுல்லா சேஞ்ச் பண்ணணும், அது டோட்டலா சேஞ்ச் ஆகணும், அது பொண்ணுன்னு யாருமே கண்டுபிடிக்காத அளவுக்கு அவங்க சேஞ்ச் ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டு பார்லர்ல போயிட்டு அவங்களோட ஐடியா எல்லாத்தையுமே அங்க இருக்கவங்க கிட்ட சொல்ல உடனே அங்க இருக்கவங்களுமே பொன்னிக்கு மேக் ஓவர் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா சக்தி ஒரு வழியா ஃபுல்லா சேஞ்ச் ஆயிருக்க பொன்னியை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நிமிஷம் இதுதான் நம்மளோட பொன்னியான்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டு இருக்க. ஆனா பொன்னியோ அந்த மாதிரி ட்ரெஸ் ஆக்சசரிஸ்ன்னு சொல்லிட்டு எதுவுமே இதுக்கு முன்னாடி போடாததுனால கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாவும் ரொம்பவே ஷையாவும் சக்தி கிட்ட என்ன சக்தி இது எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கேட்க, ஆனா சக்தியோ இருந்த ஷாக்ல என்ன பேசுறதுன்னு தெரியாம வாயடிச்சு போய் நின்னுட்டு இருக்கா. அப்ப பொன்னியோ சக்தி இவ்வளவு அமைதியா நின்னுட்டு இருக்கதை பார்த்துட்டு என்ன சக்தி நான் நல்லாவே இல்லையா, பேசாம நான் சாரி ஏதாவது சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டுமான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க உடனே அப்பதான் சக்தி சுய நினைவுக்கு வந்து இல்ல பொண்ணு இல்ல இதுதான் கரெக்டா இருக்கு, அது மட்டும் இல்லாம இதுல நானே ஒரு நிமிஷம் உங்ககிட்ட விழுந்துட்டேன்னா பாத்துக்கவேன், அது மட்டும் இல்லாம இந்த காஸ்டியூம் கூட உனக்கு செம்மையா சூட் ஆகுது, கண்டிப்பா இந்த மாதிரி நீ போய் அந்த தூயநாதன் முன்னாடி நின்னன்னு வச்சுக்கவேன், அவ கண்டிப்பா நம்ம போட்ட பிளான்ல கரெக்டா வந்து எலி மாதிரி மாட்டிப்பான், நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பா நான் போட்ட பிளான் சக்சஸ் ஆகுன்ற நம்பிக்கை எனக்கு இப்பவே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வா சீக்கிரமா நம்ம நம்ம போட்ட பிளானை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி சொல்லிட்டு பொன்னியை கூட்டிட்டு அங்க இருந்து கார்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா கார்ல போகும்போது எல்லாம் பொன்னியை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அவங்கள கொஞ்சம் சைட் அடிச்சுக்கிட்டே தான் சக்தி வராங்க. ஆனா பொன்னிக்கோ அதுதான் கொஞ்சம் வியர்டா தெரியவே ரொம்பவே ஷையாவே உட்காந்துருக்காங்க. அப்ப இதை கவனிச்ச சக்தியும் பொன்னி நீ இப்போ சாதாரண கிராமத்து பொண்ணு மாதிரி எல்லாம் அவ முன்னாடி போய் நிக்க போறது இல்ல, ஒரு சூப்பரான மாடல் பொண்ணா போய் நிக்க போற, அது மட்டும் இல்லாம மாடலா நீ இருக்கிறனால ரொம்பவே போல்டா உன்னை காட்டிக்கணும், அப்படி இல்லாம நீ இப்படி ஷையாவே இருந்தேன்னு வச்சுக்கவேன் கண்டிப்பா அந்த தூயநாதன் ஏதாவது ஒரு விதத்துல கண்டிப்பா நீ அவனை ஏமாத்ததான் வந்திருக்கான்றதை கண்டுபிடிச்சிருவான், அப்படி மட்டும் கண்டுபிடிச்சிட்டா உனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும், அதனால நீ இப்பவே கொஞ்சம் போல்டா இருக்க ட்ரை பண்ணு, அது மட்டும் இல்லாம இங்க பாரு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இதோ இந்த கேமராலாம் என்கிட்ட கொடுத்தாங்க, இந்த இதை வச்சுக்கோ, அது மட்டும் இல்லாம நீ அந்த தூயநாதன் கிட்ட பேச்சு கொடுக்க கொடுக்க அவன் கண்டிப்பா அவனை பத்தின உண்மை எல்லாமே சொல்லி உளர ஆரம்பிச்சிருவான், அது மட்டும் இல்லாம முடிஞ்சா அவனை ஏதாவது ட்ரிங்க்ஸ் பண்ண வச்சிரு, அதுக்கப்புறமா பாரு அவன் உளற உளரல நமக்கு தேவையான எல்லா விஷயமுமே நமக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம நீ எதுக்கும் பயப்படாத, அவன் என்ன பண்ணாலும் சரி உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. நாங்க எல்லாரும் கார்ல வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாம கேமரா மூலயமா அங்க என்ன நடக்குதுன்றதை நாங்களும் பார்த்துட்டு தான் இருப்போம். சோ உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்க கண்டிப்பா உடனடியா வந்துருவோம். சோ நீ பயப்படாம இரு. அது மட்டும் இல்லாம எனக்கே உன்னை இந்த மாதிரியான ஒரு வேலைக்கு யூஸ் பண்றதுல கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கு. ஆனாலும் வெளியாட்களை நம்ப முடியாது இல்ல, அதனாலதான் உன்னையே இந்த பிளானுக்காக நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னியோ ரொம்பவே போல்டா சக்தி கிட்ட நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சக்தி, நம்ம போட்ட பிளான் கண்டிப்பா வெற்றி அடையும், அதுல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே இந்த மாதிரி போல்டா பேசுற பொண்ணியை பார்த்துட்டு சக்தி ரொம்பவே ஆச்சரியப்பட, ஆனா பொண்ணியோ எனக்கு என்னோட அத்தைய எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னால தாங்கிக்கவே முடியாது, ஆனா அவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்க என்னால முடியும்னு சொல்லிட்டு இப்போ நான் யோசிச்சு பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் அட்லீஸ்ட் அத்தையோட நம்பிக்கையை வாங்க முடியலனாலும் அவங்களோட பிரச்சனையில இருந்து அவங்கள வெளியே கொண்டு வர முடியும்ன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அதனால நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொல்லி சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க சொன்னது எல்லாத்தையுமே நான் ஞாபகத்துல வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம என்ன நினைச்சு நீங்க ரொம்பவே கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்ல அப்போ இந்த மாதிரி பொன்னி ரொம்பவே போல்டா பேசுறதை பார்த்துட்டு சக்தி ரொம்பவே ஆச்சரியப்பட்டதை மட்டும் இல்லாம பொன்னி தன்னோட அம்மா மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த விஷயம் மூலியமா அம்மா பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றதை புரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் கண்டிப்பா பொன்னியோட தான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பிரச்சனை எல்லாமே தீரப்போகுதுன்னு சொல்லி சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம போயிட்டு இருக்கும்போது காரை ஒரு இடத்துல நிறுத்தி நான் இங்கதான் பக்கத்துல இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு பொன்னிய தூயநாதன் வீட்டுக்கு அதே கார்ல அனுப்பி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க ரொம்பவே கெத்தா போய் இறங்குற பொன்னியோ இந்த மாதிரி தூயநாதனோட வாசல் முன்னாடி இறங்கி அங்க இருக்க வாட்ச்மேன் கிட்ட நான் ஒரு பாடகி, நான் தூயநாதன் சார் கிட்ட சான்ஸ் கேட்கறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த வாட்ச்மேனுமே உடனடியே தூயநாதனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொண்ணு பாடுறதுக்காக சான்ஸ் கேட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தூயநாதனும் உடனடியே சிசிடிவி கேமரா மூலியமா வந்திருக்க பொண்ணு யாருன்னு சொல்லி பார்க்கும்போது அங்க பொண்ணு இருக்கதை பார்த்துட்டு அவங்க செம்ம மாடர்னாவும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாவும் இருக்கதை பார்த்துட்டு சக்தி நினைச்ச மாதிரியே அந்த பொறுக்கி தூயநாதன் பொண்ணியை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா அவங்கள உள்ள கூப்பிடுறாங்க. அப்போ கொஞ்சம் தயக்கத்தோட உள்ள போற பொண்ணையும் சக்தி சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே போல்டா தூயநாதன் முன்னாடி போய் நின்னுட்டு இந்த மாதிரி பாட்டு பாட சான்ஸ் வேணும்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க சக்தி சொல்லி கொடுத்தது எல்லாத்தையுமே அந்த தூயநாதன் கிட்ட சொல்றாங்க. உடனே அதை கேட்டுட்டு தூயநாதனும் முதல்ல பொண்ணுகிட்ட கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்கிறாங்க. ஆனாலும் கொஞ்சம் நேரம் போக போக பொண்ணுகிட்ட கொஞ்சம் டபுள் மீனிங் எல்லாம் பேசி அது மட்டும் இல்லாம நான் ட்ரிங்க்ஸ் பண்ண போறேன், உனக்கும் ட்ரிங்க்ஸ் வேணுமான்னு சொல்லி கேட்டு அவங்களோட கேவலமான கேரக்டரை கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்து ஃபர்ஸ்ட் பயந்து போனாலும் பொன்னி அதுக்கப்புறமா சக்தி சொன்னதை யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு அவங்கள அவங்களாவே தைரியப்படுத்திட்டு தூயநாதன் கிட்ட அவங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்டு அசால்ட்டா நடந்துக்கிற மாதிரியும் பேசுனது மட்டும் இல்லாம கொஞ்சம் மாடர்னாவும் நடந்துக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு கண்டிப்பா இந்த பொண்ணு நமக்கு ஏத்த மாதிரி இருப்பான்னு சொல்லிட்டு நம்பி தூயநாதன் ஏமாறது மட்டும் இல்லாம அங்க இருக்க ட்ரிங்க்ஸ் பாட்டில்ல நிறைய ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சு செம்மையா தள்ளாடவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரத்திலேயே அவங்க பொண்ணுகிட்ட வரம்பு மீறி நடந்துக்கிற மாதிரி தெரியுது. அதனால பொன்னி பயந்து போய் தன்னோட தைரியம் எல்லாமே போனதுனால உடனடியா அங்க இருந்து வெளியே போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போக பாக்குறாங்க. ஆனா துய்யநாதனும் செம்மையா மது போதையில இருக்கனால அவங்க என்ன பண்றதுன்னே தெரியாம பொண்ணுகிட்ட அவங்கள பத்தின உண்மை எல்லாத்தையுமே உளர ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம உன்ன மாதிரி நான் நிறைய பொண்ணுங்களை பாத்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க இதுக்கு முன்னாடி ஜெயா என்னென்ன சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே உண்மைன்ற நிரூபிக்கிற விதமா எல்லாத்தையுமே பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வரம்பு மீறி பொன்னியோட கையெல்லாம் பிடிச்சு இழுத்து ரொம்ப பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்க. அப்போ இதனால பயந்து போன பொன்னியும் இதுக்கப்புறமாவே இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போக பாக்குறாங்க. ஆனா துய்யநாதனும் பொண்ணு எதிர்பார்க்காதபடி அவங்களோட கையை பிடிச்சு வேகமா இழுக்க அப்போ கரெக்டா பொன்னி கையில வச்சிருந்த கேமரா கீழே விழுகுது. அப்போ உடனே அதை எடுத்து பார்த்த துய்யநாதனும் இந்த மாதிரி பொன்னி தன்னை மாட்டி வர்றதுக்காக தான் இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அந்த கேமராவை உடைச்சு போட்டுட்டு நான் யாருன்னு தெரியாம நீ என்கிட்ட விளையாடிட்டேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா உன்னால இங்க இருந்து எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு பொன்னிய வேகமா சோஃபால தள்ளி விட்டுட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் கேவலமா நடந்துக்கிறதுக்காக போறாங்க. அப்போ இதனால பயந்து போன பொன்னியும் என்ன பண்றதுன்னே தெரியாம சக்தி சக்தின்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா துய்யநாதனும் கொஞ்சம் கூட பொன்னியோட கண்ணீரை புரிஞ்சுக்காம அவங்க கிட்ட ரொம்பவே மோசமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி பொன்னி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட தூயநாதனோட டோர் கதவை உடைச்சிட்டு உள்ள வராங்க. அப்போ இதை பார்த்துட்டு பயந்து போன தூயநாதனும் என்ன நடக்குதுன்னே தெரியாம நிற்கும் போது அப்ப கரெக்டா அங்க அந்த சக்தியோ பொன்னி இந்த மாதிரி அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு கொஞ்சம் கூட மனசு பொறுக்க முடியாம இருந்த கோபத்துல தூயநாதனை செம்மையா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பின்னாடியே கூட்டிட்டு வந்த ரிப்போர்ட்டர்ஸும் இது எல்லாத்தையுமே லைவ் டெலிகாஸ்ட்ல ஒளிபரப்பு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம சக்தி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா கூட்டிட்டு வந்த போலீஸ்காரங்க மூலியமா தூயநாதனை அரெஸ்ட் பண்ணவும் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் தூயநாதன் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஒன்னொன்னா தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பொன்னி கையில வச்சிருந்த கேமராவை தவிர சக்தி அவங்க கிட்ட வேற ஒரு கேமராவும் அவங்களுக்கே தெரியாம கொடுத்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கேமரா மூலியமா சோசியல் மீடியால லைவ்ல இந்த மாதிரி பொண்ணையும் தூயநாதனும் பேசுறது எல்லாமே ஒளிபரப்பாயிருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் ரிப்போர்ட்டர்ஸும் அங்க குவிஞ்சிருக்காங்க. அதுக்கும் மேல அவங்க கடைசியில பொன்னியை காப்பாத்துறதுக்காக வந்த எல்லா விஷயமுமே அதுல லைவா டெலிகாஸ்ட் ஆகுது. ஆனா இந்த டெலிகாஸ்ட் மூலியமா தூயநாதன் உண்மையாவே அந்த மாதிரி கேவலமான ஒருத்தன் தான்றத புரிஞ்சுகிட்ட மக்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா ஜெயா பக்கம் சாய ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம ஜெயாவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் எல்லாத்தையுமே ஜெயா வீட்டுல இருக்கவங்களுமே லைவ் டெலிகாஸ்ட்ல டிவில பாத்துட்டு இருக்க. அப்போ இது எல்லாத்தையுமே பாத்துட்டு இருக்க சந்திரசேகரும் இதை பத்தி ரொம்பவே சந்தோஷமா ஜெயா கிட்ட பேச, ஆனா ஜெயாவும் அந்த பொண்ணு யாரு இவ்ளோ ரிஸ்க் எடுத்து எப்படி துய்யநாதன் மேல இவ்ளோ தப்பு இருக்குன்றத நிரூபிச்சா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு துய்யநாதனோட உண்மைகளை வெளிவந்த அந்த பொண்ணு மேலதான் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சக்தி ஏற்கனவே நல்லா பிளான் போட்டு இந்த விஷயத்த பண்ணனால இந்த விஷயத்த பண்ண பொண்ணு யாருன்றதை யாருமே பார்க்க கூடாதுன்றதுக்காகவே பொண்ணியோட முகம் எல்லாமே அதுல பிளர் ஆயிருக்கிறது மட்டும் இல்லாம யாருக்குமே அது யாருன்ற விஷயம் சுத்தமா தெரியல. அதனாலயே இந்த ஜெயா அந்த பொண்ணை ரொம்பவே பாராட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்ப கரெக்டா இண்டஸ்ட்ரியில இருந்து ஜெயாக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்த ரெட் கார்டை நாங்க நீக்கிட்டோம்னு சொல்லி சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு ஜெயா இன்னுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு நின்னுட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க வீட்டுக்குள்ள சக்தி ரொம்பவே கெத்தா பொன்னியோட கையை பிடிச்சு அங்க கூட்டிட்டு வராங்க. அப்ப இதை பார்த்த ஜெயாவும் இவ்ளோ நேரம் ரொம்பவே சந்தோஷத்துல இருந்தாலும் ஆனா பொன்னி அங்க பார்த்த உடனேயே இவ்ளோ கஷ்டத்துக்கும் காரணம் பொன்னி தான் சொல்லிட்டு அவங்க மேல எப்பவும் போலயே வெறுப்ப காட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம ரொம்பவே கோவமா அங்கேயே நில்லு சக்தி, பொன்னிய இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒருவேளை அவ கூட நீ வரதா இருந்தா நீயும் இங்க வர தேவையில்ல அப்படின்னு சொல்லி இன்னுமே கோபம் கொஞ்சம் கூட குறையாம பேசிட்டு இருக்க. ஆனா சக்தியோ, அம்மா நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நிரூபிச்சு நான் அவளை இங்க கூட்டிட்டு வருவேன்னு, நான் இப்போ பொன்னி எந்த தப்பும் பண்ணலன்றத உங்ககிட்ட நிரூபிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவும் கொஞ்சம் குழப்பத்தோட நீ இப்ப என்னதான் சொல்ல வர எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும், அம்மா இப்போ உங்களோட பிரச்சனை எல்லாமே தீர்ந்துருச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? இதோ இங்க நிக்கிறாளே இந்த பொன்னி தான், இவ தான் இவ்ளோ ரிஸ்க் எடுத்து தூயநாதன் எவ்வளவு கேவலமானவன்றத இந்த உலகத்துக்கு காட்டியிருக்கா, அது ஏன் காட்டியிருக்கா, எல்லாம் உங்களுக்காக தான், உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் அவ இவ்ளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கான்னு சொல்லி சொல்லிட்டு சோசியல் மீடியால தூயநாதனோட உண்மையை வெளிக்கொண்டு வந்த பொண்ணு வேற யாரு கிடையாது, பொன்னிதான்ற விஷயத்த சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகி போய் நிக்க அதே மாதிரி தான் ஜெயாவும் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப சக்தியும் இந்த மாதிரி உங்களோட பிரச்சனைய தீர்த்து வைக்கணுன்றதுக்காக இந்த நிலைமையில கூட இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்த பொன்னி எப்படி உங்களோட இந்த பிரச்சனைக்கு காரணமாக முடியும், அதனால கண்டிப்பா இந்த பிரச்சனையை அவ பண்ணவே இல்லைன்னு நான் உங்ககிட்ட நிரூபிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சண்முகமும் சரி சந்திரசேகரும் சரி ரொம்பவே சந்தோஷப்பட, ஆனா ஜெயாவோ சக்தி சந்திரசேகர் சண்முகம்னு மூணு பேரையுமே செம்மையா கடுப்பேத்துற மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி சக்தி கிட்ட என்னதான் இந்த பிரச்சனைய தீர்த்து வச்சது வேணா பொன்னியா இருக்கலாம், ஆனா ஆரம்பிச்சு வச்சதோ அவதானே, அவளால தானே இவ்வளவு பெரிய பிரச்சனையே எனக்கு வந்துச்சு, அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா நான் இவ்வளவு அவமானங்களை சந்திச்சதுக்கு காரணமே பொன்னி தான், ஆனா இப்ப என்னடானா அவதான் இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே பண்ணான்னு சொல்லிட்டு அவளை வீட்டை விட்டு அனுப்பினேன்ற ஒரே காரணத்துக்காக மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள நுழையணுன்றதுக்காகவே அவ இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிருக்கா. அது மட்டும் இல்லாம பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு அதை அவளே தீர்த்து வச்சானா நான் எதுக்காக அவளை மன்னிச்சு ஏத்துக்கணும், அவ மேல எனக்கு இப்பவும் நம்பிக்கை கிடையாது, இப்ப வேணா அவ என்னோட பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கலாம், ஆனா இதுக்கப்புறமா எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு காரணமா அவ தான் இருப்பா, அதனால இதுக்கப்புறம் அவளை கண்டிப்பா என்னால இந்த வீட்டுக்குள்ள அனுமதிக்கவே முடியாது, அப்படி அவ வந்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னி இப்ப கூட ஜெயாத்த நம்மள நம்பவே இல்லையே, அது மட்டும் இல்லாம அதை நாம தான் பண்ணிருப்போம்னு சொல்லிட்டு இப்ப கூட அவங்க நம்புறாங்கன்னா இதுக்கப்புறமா அவங்க கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போய், போது சக்தி, இதுக்கப்புறமாவும் நீங்க எனக்காக எந்த சப்போர்ட்டும் பண்ண வேண்டாம், இதுக்கப்புறமா நான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு யாருக்கும் நிரூபிக்கவும் வேண்டாம், ஆனா என்ன ஜெயாத்தையோட பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்ற நிம்மதியோட நான் இங்க இருந்து கிளம்புறேன், அதுவே எனக்கு போதும்னு சொல்லி சொல்லிட்டு மனசுடைஞ்சு போய் அந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்காக கிளம்பி போகும்போது அப்ப இதை பார்த்துட்டு சக்தியோ செம்ம ஆத்திரத்தோட ஜெயா கிட்ட ரொம்பவே கோவமா, நீங்களாம் நான் எத்தனை தடவை சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டீங்கல்ல, பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நான் இன்னும் என்ன சொல்லிதான் உங்ககிட்ட புரிய வைக்க போறேன்னு தெரியல, அது மட்டும் இல்லாம நீங்களே ஒரு நாள் பொன்னி மேல தப்பு இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே மனசு வருந்தி பொன்னிக்கிட்ட மன்னிப்பு கேட்கதா போறீங்க, அது மட்டும் இல்லாம நான் இந்த விஷயத்த பண்ணாவே நீங்க கண்டிப்பா பொன்னி மேல நம்பிக்கை வச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு தப்பா யோசிச்சுட்டேன், ஆனா நான் இதுக்கப்புறமா அப்படி யோசிக்க போறது இல்ல, பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நூறு சதவீதம் நீங்க நம்புற அளவுக்கு உங்க முன்னாடி உண்மையை காட்ட போறேன், அது மட்டும் இல்லாம ஆதாரத்தோட நீங்க அந்த உண்மையை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்களே வந்து பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டு அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர்ற வரைக்கும் நான் கண்டிப்பா உங்களோட முகத்துல கூட முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பார்த்துட்டு நீங்க பொண்ணிய தேவையே இல்லாம அவ பண்ணாத தப்புக்காக எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டோன்றத கூடிய சீக்கிரம் உணரதா போறீங்க, அது மட்டும் இல்லாம எனக்கு நல்லா தெரியும் இந்த வீட்டுல இருக்கவங்க ஒருத்தர் தான் பொன்னியோட இந்த கஷ்டத்துக்கு காரணம், அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவை எடுத்து பொன்னிய மாட்டி விட்டதும் நீங்க தான்றது எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்லிட்டு உங்களையுமே ஆதாரத்தோட கையும் களவுமா எல்லார் முன்னாடியுமே மாட்டி விட்டுட்டு தான் நான் இந்த வீட்டுக்கே வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வா பொன்னி நான் உன் கூட தான் வருவேன்னு சொல்லிட்டு பொன்னியோட கையை பிடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போக. அப்ப இதனால கோபமடைந்த ஜெயாவோ உனக்கு உன்னோட அம்மாவை விட உன்னோட பொண்டாட்டி தான் முக்கியமாயிட்டால, அதுவும் உன் பொண்டாட்டி எனக்கு துரோகம் பண்ணிட்டா நான் சொல்றேன், ஆனா நீ என்ன நம்பாம அவ சொல்ற பொய்ய நம்பி அவ கூட போயிட்டு இருக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே கிடையாது, நீ தான் வருத்தப்பட போறேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தியோ ரொம்பவே கெத்தா ஜெயா கிட்ட வருத்தப்பட போறது நான் கிடையாது, நீங்க தான், நீங்களே நீங்க பண்ண தப்புக்காக இன்னும் கொஞ்ச நாள்ல வருத்தப்பட போறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா பொன்னியோட கையை பிடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு ஜெயா செம்ம ஆத்திரத்தோட அவங்களோட ரூம்குள்ள போக. ஆனா இதை பார்த்துட்டு பிரீத்தியோ ஒரு பக்கம் நம்ம இவ்ளோ பிளான் போட்டு இவ்ளோ விஷயம் பண்ணியும் பொன்னியையும் சக்தியையும் பிரிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ஆத்திரப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் சக்தி சொல்லிட்டு போனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு எங்க ஒருவேளை சக்தி இது எல்லாத்தையுமே பண்ணது நாம தான்றதை கண்டுபிடிச்சிட்டா நம்மளோட நிலைமை என்ன ஆகும், அடுத்து நமக்கு என்னதான் நடக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படவ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சக்தியோ பொன்னி அவங்களோட அம்மாக்காக இவ்வளவு விஷயம் அது ரிஸ்க் எடுத்து இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணியுமே அவங்க அம்மா பொன்னியை நம்பலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரப்பட்டது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கு காரணமானவங்க யாருன்றதை கண்டுபிடிச்சே ஆகணுன்ற முடிவுக்கு வராங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், சக்தி உண்மையாவே இந்த பிரச்சனைக்கு காரணம் பிரீத்தின்றதை கண்டுபிடிச்சு முட்டாள்தனமாவும் ஆணவத்திலையும் ஆடிட்டு இருக்க ஜெயாவோட வாயை அடைப்பாங்களா? அது மட்டும் இல்லாம அவங்களோட முகத்துல கரிய பூசி பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றதை எப்பதான் அவங்க நிரூபிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் பிரீத்தியோ ஏற்கனவே மரண பீதியில உண்மை வெளியே வந்துருவோம்னு சொல்லிட்டு இருக்க, அதே சமயம் பொன்னியையும் சக்தியையும் பிரிக்க முடியலன்ற ஆத்திரத்திலேயே அவங்க இருக்காங்க. சோ அடுத்து பிரீத்தி என்னதான் பண்ண போறாங்க, அது மட்டும் இல்லாம நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வச்சு சக்தி எப்படி எல்லா உண்மையுமே கண்டுபிடிக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.